சார், இந்த கற்புக்கரசி படம் வந்து நான் வந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு மதுரையில் நான் ஸ்கூல் படிக்கும்போது அப்போ பார்த்தது. இதில் வந்து பிபிஎஸ் வந்து எம்எல்ஏ பாடுற பாட்டு ஒன்று இருக்கு. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி கற்கிறது தான் சார். அதை பற்றி ரெண்டு பேரும் சொல்லுவாங்க.
கனியோப்பா.
அதான் கனியோப்பாக கற்புக்கரசி படத்துல அந்த கனியோப்பாக பாடல் ரொம்ப அழகான ஒரு பாடல்.
ஆ ஆ
PB Srinivas, ML Vasanthakumari. G Ramanathan வந்து இந்த Hindustani பஹாடி ராகத்துல சில பாடல்கள் பண்ணியிருக்காரு.
ஆ ரொம்ப ஆ
அதுல குறிப்பா இந்த பாட்டு ரொம்ப இனிமை, அதுவும் அவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு. அது எப்படின்னாக்க, கனியோ பாகோ கற்கண்டோ காதில் பாயும் மதுர மொழி, கனவோ நனவோ இதுவெல்லாம் கதையில் காணும் கற்பனையோ, கனியோ பாகோ கற்கண்டோ காதில் பாயும் மதுர மொழி, கனவிலே நான் கண்ட கலைமணியே, கருத்தினிலே கலந்த கண்மணியே, கற்பு கரசியே கண்ணகியே, ஆ கற்பு கரசியே கண்ணகியே, என் கரங்களை பற்றிய காரிகையே, கனியோ பாகோ கற்கண்டோ காதில் பாயும் மதுர மொழி, உண்மை அன்பின் இருப்பிடமே உன்னை போல் காணவும் கிடைத்திடுமோ, அன்பே என்றும் நிலைத்திடுமோ, அணையா சுடராய் விளங்கிடுமோ.
ஆ ஆஹா ஆ ஆஹா
ரொம்ப அழகான பாடல் சார் இது, ரொம்ப அழகா இருக்கும் அது.
சூப்பர் சூப்பர். ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு.
கனியோபாகம் ரொம்ப ஆரம்பமே இனிமையா இருக்கும். இவ்வளோ பேஸில் பிபி சீனிவாஸ் ஆரம்பிக்கிறதே இனிமையா இருக்கும்.
ஆ ஆ.
கனியோ அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அழகா இருக்கும்.
அப்புறம் சார் இன்னொரு பாட்டு சார், இந்த கோமதியின் காதல் படத்தில் வந்து அந்த பாட்டு ஜீராமலர் இந்த பகாளியில் ஒரு பாட்டு வந்து அது அற்புதமான பாட்டு சார்.
ஆமா ஆமா, ரொம்ப அருமையான பாடல் அதுவும்.
அது அடிக்கடி இருக்கிறான் இந்த இதில் யூடியூப்ல அடிக்கடி.
அது எப்படின்னா, கோமதியின் காதலன் படத்துல வந்து இந்த பாட்டு வந்து கேடி சந்தானம் அவர்கள் இயற்றியுள்ள ஒரு பாடல், கேடி சந்தானம் பாடல்.
ஆ கேளுங்க சார். ஆ ஆ
அதாவது கோமதியின் காதலன் வந்து TR ராமச்சந்திரனோட சொந்த படம்.
ஃபோன் பிடிக்கிறா sir?
TR ராமச்சந்திரன் படத்துல
ஆமாம்.
ஆ
TR Ramachandran, Savitri,
ம் ம்.
ஆ
அருமையான நல்ல காமெடி தான் படம், ரொம்ப சுவையான ஒரு காமெடி.
ஆ ஆ
ரொம்ப அதுல வந்து இந்த பாடல், அதாவது ராமநாதர் எப்படின்னாக்க சில சோகமான பாடல்களுக்கு பஹாடி பண்ணியிருக்காரு.
ஓ
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த பொன்முடி படத்துல கூட அந்த வாடிடும் பயிர் போல்னு ஒரு பாடல் வரும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
வாடிடும் பயிர் போல் என்னுடைய வாழ்வு இருக்கிறதுன்னு ஒரு TV Ratnam and G Ramanathan ரெண்டு பேரும் பாடினது.
ஆ ஒன்றுமே பண்ணிருப்பாங்க.
அதுல கூட ராமநாதன் பாடும்போது காதல் மொழி பாவாய் கனவே நம் வாழ்வோ ஓ காதல் மொழி பாவாய் கனவே நம் வாழ்வோ.
காதல் மொழி பாவாய் கனவோ நம் வாழ்வு. ஓ காதல் மொழி பாவாய் கனவோ நம் வாழ்வு. ஓ
அது மாதிரி அது ரொம்ப அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி அவர் சில சோகமான பாடல்களுக்கு வந்து அந்த பஹாடி ராகத்தை யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆ
அதுல வந்து இன்னொரு பாட்டு சொல்லணும்னா இந்த கோமதியின் காதலன் பாடல்.
கோமதியின் காதல்.
அது எப்படின்னா சீர்காழி கோவிந்தராஜன் அண்ட் ஜிக்கி.
ஓ ஆ
மின்னுவதெல்லாம் பொன்னென்று எண்ணி கண்ணீருந்தும் குருடானேன், நான் கண்ணிருந்தும் குருடானேன்.
ஆ
மின்னுவதெல்லாம் பொன்னென்று எண்ணி கண்ணீருந்தும் குருடானேன், நான் கண்ணிருந்தும் குருடானேன். செல்வம் இருந்தும் சீரோடு வாழ்ந்தும் கள்வன் எனும் பழி கொண்டேன், என் காதலிலும் தோல்வி கண்டேன்.
ஆகா
ஆ இதான் அந்த பஹாடியோட அழகு.
அழகு.
செல்வம் இருந்தும் சீரோடு வாழ்ந்தும் கள்வன் என்னும் பழி கொண்டேன், என் காதலிலும் தோல்வி கண்டேன். உண்மைக்கே திரை மூடினேன், ஆ உண்மைக்கே திரை மூடினேன், உருமாறி உறவாடினேன். நம்பிக்கை கொண்ட நங்கையின் உள்ளம் வெம்பவே வினை தேடினேன். செல்வம் இருந்தும் சீரோடு வாழ்ந்தும் கள்வன் என்னும் பழி கொண்டேன், நான் காதலிலும் தோல்வி கண்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ வானமீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே, நீதான் வந்ததேனோ ஜன்னலுக்குள் வெண்ணிலாவே. நானும் உன்னை பார்த்து விட்டால் வெண்ணிலாவே, நானும் உன்னை பார்த்து விட்டால் வெண்ணிலாவே, நீ தாவியே மறைவதேனோ வெண்ணிலாவே. வானமீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே. ஆ ஆ ஆ ஆ ஆ.
சூப்பர். பேச கடலால் தாழ்ற மாதிரி இருக்கு.
அதாவது இந்த ஹம்மிங் வந்து பாட்டுல வந்து சீர்காழி பாட மாட்டார்.
ஆ
அந்த கோமதியின் காதலன் படத்துல தான் இந்த பாட்டும்.
ஜிக்கி ஜிக்கி.
ஆ
அதுல வந்து இந்த ஹம்மிங் வந்து வயலின்ல வரும். ரொம்ப அழகான ஒரு வயலின் பீஸ் அது.
சூப்பர்.
அது வந்து நம்ம TN Krishnan brother TN மணி வாசிச்சதா சொல்றார்.
ஓ அப்படியா?
நான் TN மணிக்கிட்டே பேசியிருக்கேன் அதை பத்தி.
ஆ ஆ ஓ, TN Mani, TN கிருஷ்ணனுடைய brother கொஞ்சம் பாட்டுக்கு.
அவர் தான் வாசிச்சார். TN மணி தான் வாசிச்சாராம். TN Krishnan brother அவர் தான் வாசிச்சாராம்.
ஓ
ரொம்ப அழகா. அதாவது என்னன்னாக்க, இப்ப இந்த பஹாடி பத்தி பேசும்போது இந்த மாதிரி பீட் பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த ஒரு கிறிஸ்டியன் சாங் வரும்.
ஆ
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்கும் என்றார். அது ஒரு ரொம்ப அழகான படம். அந்த டேப் ராதாமாணிக்கம்னு ஒருத்தர் பாடுவார்.
ஆமாம்,
ஓ
அந்த மாதிரி பஹாடியில அந்த ராகம் வந்து அதனோட அழகு வந்து
சூப்பர். ஸ்வீட்டஸ்ட்.
MS விஸ்வநாதனும் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு அவர்.
சொல்ல MSV Viswanathan Ramamurthy இதை கண்ணுக்கு குலமே அது ஒண்ணு போறோம் பஹாடியில, அது ஒண்ணு போறோம்.
ஆ ஆ
ஏன் மாமா எவ்வளவு பண்ணிருக்காரு, மாமா மகாதேவன் எவ்வளவு பண்ணிருக்காரு பஹாடியில.
ஆ ஆ
ஏன் சிரித்தாய் என்னை பார்த்து உன் எழில் தன்னை பாடவா தமிழை கேட்டு, ஏன் சிரித்தாய் என்னை பார்த்து.
ஐயோ அது பாருங்க, ஏ கிளாஸ் பாட்டு. மகாதேவன் நிறைய யூஸ் பண்ணுவார். Hindustani மகாதேவன் நிறைய யூஸ் பண்ணுவார்.
ஏல ஏலோ ஏலே ஏலேலோ, நீல சேலை கட்டி கொண்ட சமுதிர பொண்ணு உன்னை நெருங்கினால.
ஆ
பியூட்டிஃபுல். அது மாதிரி மாமா வந்து நிறைய பஹாடியில் நிறைய பண்ணியிருக்கார்.
ஆ ஆ ஆ
விஸ்வநாதன் கேட்கவே வேணாம், MSV Viswanathan ராமமூர்த்தியே நிறைய இருக்கு.
எல்லா டைரக்டருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் இந்த பகாடி
இளையராஜா ஒரு எங்க 25 பாடாவது பண்ணியிருப்பாரு பஹாடியில.
பகாடிலையா?
ஆமா, அதாவது இந்த ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் நம் இளமைதான் ஊஞ்சலாடுது, ஒரே நாள் உனை நான் நிலா, அதாவது இந்த மாதிரி டைப்ல ரொம்ப அழகான பாடல்களா.
ஓ உனை ஊஞ்சல் பரவாயில்லையா? யார் விட்டாலும் அந்த சேல்ஸ் அப்படியே வந்துடுது.
இது மௌனமான நேரம்
நிறைய பண்ணியிருக்காரு.
ம்.
இளமனதில் என்னாகும், இது மாதிரி சொல்லவே முடியாது.
நோ சரி, இப்போ நம்ம அடுத்தது வந்து இப்போ ஜி ராமநாதன் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி மோகனம் அந்த தேஷ்கார் ராகத்தில் நிறைய பண்ணியிருக்காரு. இந்த மோகனத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காரா மோகனத்தில்?
மோகனத்துல வந்து ஜி ராமநாதன் மோகனம், அதான் மோகனம் அண்ட் தேஷ்கார்னு சொன்னீங்க இல்லையா, அதுதான் கரெக்ட்.
ஆமாம்.
அவர் வந்து இந்த மோகனம் வந்து ஹிந்துஸ்தானி பூப்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மோகனம் ஹிந்துஸ்தானில தேஷ்கார்னு ஒரு சின்ன மோகனம், ஒரு அழகான ராகம் அந்த தேஷ்கார்ன்ற இதுல ஹிந்துஸ்தானி மியூசிஷியன்ஸ் பாடுவார். அது அந்த அளவுக்கு சில பாடல்கள் அவர் அதையும் பயன்படுத்தியிருக்கார். இப்போ மோகனம்னு சொல்லும்போது நமக்கு வந்து அவரது ஜெகதல பிரதாபன்ல எம் எஸ் சரோஜினின்னு ஒரு singer, MS ஒரு ஆக்ட்ரஸ் அண்ட் சிங்கர், அவன் வந்து ஒரு பாட்டு பண்ணியிருக்காப்போ, என்னை விட்டோடாதேடா கண்ணா என்னை விட்டோடாதேடா
ah ஆ ஆ
என்னை விட்டோடாதேடா, என்னை விட்டோடாதேடா கண்ணா, என்னை விட்டோடாதேடா. உன்னை விட்டால் எந்த உயிர் வாடுமே, என்னை விட்டோடாதேடா.
அப்படின்னு ஒரு ரொம்ப அழகான ஒரு சாங் எம் எஸ் சரோஜினி பாடுறது.
ஓ அப்பா சூப்பராக இருக்கே. ஆ
அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தாக்கா நமக்கு மோகனத்துல அவர் வந்து ஸ்ரீவள்ளி படத்துல தான் நீங்க சொல்ற மாதிரி ஸ்ரீவள்ளி படத்துல டிஎம்எஸ் அவர்கள் ஆதி அந்தம் இல்லான்னு ஒரு பாட்டு பாடிருக்காரு.
ஸ்ரீவள்ளி ஆதியந்தம் ஆதியந்தம். ஓ ஓ அப்படியா சார்?
ரொம்ப அற்புதமான பாடல், ரொம்ப கடினமான ஒரு பாடல்.
என்ன ஸ்பெஷாலிட்டி பாட்டு? என்ன ஸ்பெஷாலிட்டி அது?
ஸ்பெஷாலிட்டி இல்லை, இந்த மோகனத்துல இவ்வளவு அழகா ஒரு பாட்டு பண்ணியிருக்காருன்னு சொல்றோம் ராமநாதன்.
ஆ சார் சொல்லுது பாட்டு பற்றி
அதான் ஆதி அந்தம் இல்லா.
எப்படி என்ன இப்போ அந்த
ஆதி அந்தமும் இல்லாத நாயக அருள்வாய் எங்கள் தாயக.
தாயகா ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாய் எங்கள் தாயகா.
அந்தமும் இல்லாத நாயக அருள்வாய் எங்கள் தாயக. ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே.
தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே, ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே, நாத ரூபமே.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே. நாத ரூபமே.
ஆ ஆ நாத ரூபமே ஓம் சிவாயமென ஓங்காரமே.
நவிலும் அம்பிகை மகிழும் தேவா அன்பர்கள் இதய ஜீவா, அம்பிகை மகிழும் தேவா அன்பர்கள் மகிழும் ஜீவா, ஆதாரமும் பாதாரமே அமைதி நிலவும் ஆனந்த வாழ்வு பெறாதி இல்லாத நாயகா அருள்வாய் எங்கள் தாயகா.
அந்தமும்
சபாஷ் சபாஷ். சார், இப்போ வந்து தேஷ்கா ராகத்தில் வந்து இந்த கோகிலவாணி படம் ஒன்று, கோகிலவாணி.
ஆமா, கோகிலவாணி.
அது ரொம்ப நாள் படம் கிடைக்கல, அப்புறம் வாங்கி பார்த்தேன் ஜானகிராமன்ட்டு. இந்த திருவேன்னு ஒரு பாட்டு ஒன்று வந்து அதை பற்றி ரொம்ப அருமையான பாட்டு.
ரொம்ப ஆமா, அந்த
உங்களுக்கு தெரிஞ்ச பாடுங்களேன் அதை.
கோகிலவாணி படத்துல நம்ம இவர் அந்த ஃபார்வர்ட் ஆர்ட் ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு நம்ம அந்த எஸ்.ஏ.
ஆமாம் சார்,
நடராஜன் இருந்தார் இல்லையா, அவரோட சொந்த படம் அது. அதாவது ஒரே சமயத்துல தமிழ்லையும் கன்னடத்துலையும் பண்ண ஒரு படம் அது.
ஒரே படம்,
ஒரே சமயத்துல தமிழ்லையும் கன்னடத்துலையும் வெளிவந்த ஒரு படம். அருமையான பாடல்கள். அது ஜி ராமநாதன் போட்டு அவரோட மொத்த கற்பனையா எல்லா பாட்டிலையும் விட்ட மாதிரி ஒரு இது. அதுல இந்த Hindustani தேஷ்கார் ராகத்தை அவர் அவ்வளோ அழகா ஒரு பாட்டுல கையாண்டிருக்காரு. அதான் அந்த திருவேன்ற சாங்ல சீர்காழியும் ஜிக்கியும் பாடுற ஒரு பாட்டு ரொம்ப அழகா இருக்கும். திருவே என் தேவியே வாராய், திருவே என் தேவியே வாராய், தேனார் மொழி மானார் விழி பாவாய் என்னை பாராய், திருவே என் தேவியே வாராய், தேனார் மொழி மானார் விழி பாவாய் என்னை பாராய், திருவே. மாமலை சாரலில் சூழும் கோகில மதுர கானமே உன் குரலே. மாமலை சாரலில் சூழும் கோகில மதுர கானமே உன் குரலே. வானுலாவும் கதிர் போலே ஒளிமழை வாரி வழங்கும் எழிலே, பூமகள் போல் தயை சாந்தம் யாவுமே ஒலியும் தேவமாதே.
சார், இந்த தேஷ்கார் சொல்லுவாங்கன்னா சித்தூர் பத்மினி படத்தில் வந்து ஓ நிலா ராணி பாட்டு ஒன்று, சீர்காழி பாட்டு. இந்த சீர்காழி ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுற பாட்டு, அது பற்றி சொல்லுங்க சொல்லி.
ரொம்ப பேஸ்ல பாடியிருக்கார், ரொம்ப கஷ்டப்பட்டு.
ரொம்ப பேசல. அதாவது சிவாஜி அந்த படத்துல சிவாஜிக்கு எல்லாமே சீர்காழி பாடுவார்.
நம்ம கூட போன வாட்டி போன நிகழ்ச்சியில் அந்த
போட்டோம் போட்டோம்.
டிஆர் மகாலிங்கம் மாதிரி கோவிந்தராஜனும் ஹை ஸ்ருதியில தான் அழகா ஜொலிக்கிறவங்க.
கல்யாணியில பார்த்து,
ஆமாம் இருக்கிற.
அவரை போட்டு பேஸ்ல பாட வச்சு ரொம்ப சிரமப்படுத்திட்டார்.
ஓ
ஆனா ரொம்ப அழகான ஒரு தேஷ்கர்.
பாடுங்க சார்.
அதான் ஓஹோ நிலாராணி உள்ளமே கவர்ந்தாய் நீ, எழில் ஊற்றாகவே இளம் காற்றாகவே இன்பமூட்டும் ரூபவாணி.
ஆ
ஓஹோ நிலாராணி உள்ளமே கவர்ந்தாய் நீ, எழில் ஊற்றாகவே இளம் காற்றாகவே இன்பமூட்டும் ரூபவாணி. நீல ஓடையில் அல்லியை போலே நீந்தும் பெண் அன்னமே.
உனை சூழும் எண்ணிலா ஆ ஆ ஆ. உனை சூழும் எண்ணிலா தாரகை எல்லாம் தோழி மாதர் தாமோ.
நீல ஓடையில் அல்லியை போலே நீந்தும் பெண் அன்னமே.
அந்த மாண்டு ராகத்தில் வந்து தூக்குத்திக்கிற ஒரு பாட்டு போட்டிருப்பாரு, பெண்களை மாதிரி இந்த மாதிரி அழகான சாங் சார்.
ரொம்ப அழகான பாடல். நம்ம வந்து நிகழ்ச்சியில பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி பாடல்களை நாம் பொதுவாக எடுத்துக்கொள்வதில்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் குறிப்பாக இந்த மாண்டோட ராகத்தின் அழகு ஜி ராமநாதன் எவ்வளவு அழகாக பண்ணியிருக்காருன்னு அதை பத்தி பேசும் பொழுது இந்த பாடலை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம்.
இந்த மாட்டோட அழகு காட்டுங்க. ஆமாம். ஆ அதுக்காக தான் அப்போ. ஆ ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு அழகான ஒரு பாடல்.
இந்த மாடு எப்படி அழகுபடுத்திருக்காரு.
உடுமலை நாராயணகவி அவர்களின் வரிகள்.
ஆ
டி எம் சௌந்தரராஜன் கேட்கவே வேணாம்.
ஆ
அவ்வளவு அழகான ஒரு பாட்டு. கண்டால் கொல்லும் விஷமாம் கட்டழகு மங்கையதை
பலே.
நாம் கொண்டாடி தெரியாமல் உருடாவது காலம்.
ஆ
பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே, பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே, வீண் பெருமை காட்டி சிறுமையாக்கும் பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே. மண்கலம் போல மற்றவர் தொட்டால் மாசுறும் பெண்மை என்றே பேசிடும் உண்மை. மங்களம் போல மற்றவர் தொட்டால் பாசுறும் பெண்மை என்றே பேசிடும் உண்மை. கெட்டு வெண்கலம் போல எவர் தொட்டாலும் விளக்கு எடுத்து விரும்பும் தன்மை பெண்களை நம்பாதே. ஒய்யார கொண்டையிலே தாழம் பூவாம், அதன் உள்ளே இருக்கிறது ஈரும் பேனாம்.
ஆ ஆ
அதை மெய்யாய் உணர்ந்தவனே புத்திமானாம். தேன்மீனுக்கும் பெண்டுகளை பார்த்திடானோ.
நாம்.
ஆகா ஆகா.
கண்டவரோடு கண்ணால் பேசி காமுறுமாது இந்த பூமியின் மீது, கண்டவரோடு கண்ணால் பேசி காமுறுமாது இந்த பூமியின் மீது, கொண்ட கணவன் தன்னை கழுத்தறுப்பாள் காரிகை ரூபத்தில் காணும் பிசாசு பெண்களை நம்பாதே.
பெண்களை நம்பாதே.
ஜரிகப்பட்டு ஜவ்வாது போட்டு தங்க நகை பகட்டு, ஜரிகப்பட்டு ஜவ்வாது போட்டு தங்க நகை பகட்டு, வெள்ளி தாம்பாளம் தனில் தாம்பூலம் முதல் தேங்காய் பழந்தொட்டு கொண்டு தெருவில் புறப்பட்டு பிறர் மதித்திட வருவாள், தெய்வ பேரால் எதையும் புரிவாள், தன்னை பெண்டாய் கொண்டால் திண்டாட்டம் தான் மினுக்கி அழுக்கி குலுக்கி சிரிக்கும் பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே. இப்படி ஒரு பாடல் சார், ரொம்ப பிரமாதமான மாண்டு ராகத்துல.
பல பல பல. அதனால பெண்களை பற்றி இந்த மாண்டு அழகாக நம்ம பண்ணணும்.
மாண்டோட ராகம்
அபிப்பிராயம் பெண்களை இது பண்ணுறது இல்லை, மாண்டு அழகாக காட்டுறதுக்கு பண்ணணும்.
இதா அந்த அந்த கதைக்கு பொருத்தமான ஒரு பாடல், அந்த படத்தின் கதைக்கு
அழகு. ஆமாம் ஆமாம். படத்துக்கு கதை
இந்த பாட்டெல்லாம் பாடிதானே டிஎம்எஸ்ஸே எனக்கு பாடட்டும்னு சிவாஜி சொல்ற அளவுக்கு வந்தது.
பொருத்தமான ஒரு பாடல்.
தூக்கு ஆமாம்.
அதுதான் ரொம்ப அழகான பாடல்.
ஆமா, இதெல்லாம்
அதுதான்
சரி, அப்புறம் மாண்டோட அழகான பாட்டு வந்து மறக்க முடியாத படம்.
சாம்பிளுக்கு பாடி காமிச்சார் சிவாஜி.
அப்படியா எல்லா பாட்டுமே பிரமாதம். இதில் மாத்திரம் நிறைவேறும் இந்த மாதிரி பாட்டு சார்.
ரொம்ப அழகான பாட்டு. கூமா பாலசுப்ரமணியம் பாடல்.
ஆமாம்.
மாசிலா நிலவேனும் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே, மாநிலம் கொண்டாடுதே.
பேசவும் அரிதான பிரேமையின் திறம் கண்டு, பேசவும் அரிதான பிரேமையின் திறம் கண்டு, வேதங்கள் பறந்தோடுதே கண்ணா, வேதங்கள் பறந்தோடுதே.
பிரேமையின் சிரம் கண்டு பேசவும் அரிதான பிரேமையின் சிரம் கண்டு வேதங்கள் பறந்தோடுதே கண்ணா, வேதங்கள் பறந்தோடுதே. மாசிலா நிலவேனும் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே. சீருடன் வான் மீதில் தாரகை பல கோடி, சீருடன் வான் மீதில் தாரகை பல கோடி, தீபமாய் ஒளி வீசுதே கண்ணே, தீபமாய் ஒளி வீசுதே.
சீருடன் வான் மீதில், சீருடன் தீபமாய் ஒளி வீசுதே கண்ணே, தீபமாய் ஒளி வீசுதே. மாருதம் தனிலாடும் மாந்தளிர் கரம் நீட்டி, மாருதம் தனிலாடும் மாந்தளிர் கரம் நீட்டி, மௌனமாய் நம்மை வாழ்த்துதே கண்ணா, மௌனமாய் நம்மை வாழ்த்துதே.
மாருதம் தனிலாடும் மாசிலா நிலவேனும் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே.
மாநிலம் கொண்டாடுதே.